ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேரளாவில் ரீல்ஸ் மோகத்தால் இளம் பெண் எடுத்த ஒரு வீடியோவால் தீபக் என்ற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருப்பாங்க. அதாவது தற்கொலை செய்து கொண்டிருப்பாங்க. இந்த ஒரு நிலையில ஜம்ஷிதா இவங்க வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது வசமாக சிக்கியிருக்கிறாங்க. ஸோ மேலும் ஏழு வீடியோக்கள் மாட்டிருக்குது. ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு நிகழ்வை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நீங்க என்ன வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜம்ஷிதா இவங்க தலைமறைவாக இருந்திருந்தாங்க. தற்பொழுது போலீசார் பிடித்து விசாரணை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஜம்ஷிதாவை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க போலீசார் உத்தரவிட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜம்ஷிதா பஸ்ல போகும்போது மொத்தம் ஏழு வீடியோக்கள் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு வீடியோவை செக் பண்ணும்போது எந்த ஒரு பாலியல் சீண்டலிலும் தீபக் இவங்க ஈடுபடவில்லை அப்படின்றது உறுதியாகிருக்குது. இந்த ஒரு காரணத்தினால ஜம்ஷிதா இவங்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜம்ஷிதாவிற்கு ஜாமீன் வழங்கினால் சமூகத்தில் மோசமான முன் உதாரணத்தை ஏற்படுத்தும் என்றும் ஜம்ஷிதா இது போன்ற செயலில் மீண்டும் ஈடுபட வாய்ப்பு வந்து உள்ளது. இதை போன்ற செயலில் பிற பெண்களும் ஈடுபட வாய்ப்பு வந்து உள்ளது. இதனால தற்கொலைகள் அதிகரிக்கும். ஸோ இந்த ஒரு காரணத்தினால விரைவில் இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்றது ஸோ தெரிய வரும். ஸோ ஓகேன்பா, நீங்க சொல்லுங்க, ஜம்ஷிதா இவங்க கேரளாவில் அந்த பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஏழு வீடியோக்கள் எடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதற்கான ஆதாரமும் சிக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.